எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் அளவியல் அப்படிங்கிற பாடத்தை வந்து நம்ம வந்து வினாடி தொடர்ச்சியாக பார்க்கலாம். நிறையின் எஸ்ஐ அலகு வந்து கேஜி. நிறையின் எஸ்ஐ அலகு கேஜி. அடுத்து தளக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா ரேடியன். தளக்கோணத்தின் எஸ்ஐ அலகு வந்து ரேடியன். அடுத்து ஒளிச்செறிவை அளக்க உதவும் அலகு எது அப்படின்னா கேண்டிலா. ஒளிச்செறிவை அளக்க உதவும் அலகு வந்து கேண்டிலா. அடுத்து எஸ்ஐ கெல்வின் முறை என்பது என்ன அலகு அப்படின்னா வெப்பநிலை அலகு. எஸ்ஐ கெல்வின் முறை என்பது என்ன அலகு அப்படின்னா வெப்பநிலை அலகு. அடுத்து எஸ்ஐ முறையில் திண்ம கோணத்தின் அலகு என்னென்னா ஸ்ரேடியன். எஸ்ஐ முறையில் திண்ம கோணத்தின் அலகு வந்து ஸ்ரேடியன். அடுத்து எஸ்ஐ முறையில் பொருளின் அலகு என்னன்னா வினாடி. எஸ்ஐ முறையில் பொருளின் அலகு வந்து வினாடி. அடுத்து எஸ்ஐ முறையில் ஆம்பியர் என்பது என்னன்னா மின்னோட்டத்திற்கான அலகு. எஸ்ஐ முறையில் ஆம்பியர் என்பது மின்னோட்டத்திற்கான அலகு. அடுத்து எஸ்ஐ முறையில் கெல்வின் என்பது என்னன்னா வெப்பநிலை அலகு. எஸ்ஐ முறையில் கெல்வின் என்பது வெப்பநிலை அலகு. அடுத்து எஸ்ஐ அலகு எத்தனை அடிப்படை அளவுகளை உடையது அப்படின்னா 7 அடிப்படை அளவுகளை கொண்டது. அடுத்து எந்த ஒரு அளவையும் எது இல்லாமல் அளக்க முடியாதுன்னா அலகு இல்லாமல் அளக்க முடியாது. எந்த ஒரு அளவையும் அலகு இல்லாமல் அளக்க முடியாது. அடுத்து எஸ்ஐ அலகு முறையில் எத்தனை வழி அளவுகளை கொண்டதுன்னா 22 வழி அளவுகளை கொண்டது. அடுத்து ஒரு மோல் என்பது டேஷ் கார்பன் 12 அடங்கியுள்ள அடிப்படை ஆக்கக்கூறுகளாகும். 0.012 ஆகும். நிலநடுக்கத்தின் அளவினை எந்த அளவுகளால் அளக்கலாம்னா ரிக்டர் அலகு. அடுத்து எரியும் மெழுகுவர்த்தி ஒன்று வெளியிடும் ஒளியின் செறிவு தோராயமாக ஒரு டேஸுக்கு சமம், கேண்டிலாவுக்கு சமம். எரியும் மெழுகுவர்த்தி ஒரு வெளியிடும் ஒளியின் செறிவு தோராயமாக ஒரு டேஸுக்கு சமம்னா கேண்டிலா. கோள்கள் மற்றும் விண்மீன்களுக்கு இடையே உள்ள தொலைவினை அளக்கப்படும் அளவு வந்து வானியல் அலகு. கோள்கள் மற்றும் விண்மீன்களுக்கு இடையே உள்ள தொலைவினை அளக்கப்படும் அளவு வந்து வானியல் அலகு. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம அடுத்து ஏழாம் லெசன் விசையும் அழுத்தம் பாடத்தில் நாளைக்கு வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.